வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம்னு கேட்டிங்கன்னா, கந்தருக்கு பல பேர் இப்போ சேலஞ்சு விட்டுருக்காங்க. அந்த பல பேர் யார் யார் என்னென்ன சம்பவம் நடந்திருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம். டபிள்யூ டபிள்யூஇல கந்தரோட ரெசில்மேனியா பிளான் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். எப்படி ரோமன் ரிங்ஸை டைட்டில் ரீஜன் நம்ம பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கோமோ, அதே போல் இன்டர்கான்டினென்டல் டைட்டில் ரீஜனில் Gunther தான் லாங்கஸ்ட் டைட்டில் ரீஜனாக இருக்கிறாரு. கிட்டத்தட்ட அறுநூத்தி இருபது நாளைக்கு மேலே கடந்து போயிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட கந்தரை தோக்க போ அடிக்க போகிறது யாருன்றது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. கந்தரோட டைட்டில் ரீஜனாலேயே Gunther வச்சிருக்கிற டைட்டில் மேலே நிறைய பேருக்கு ஆர்வம் உண்டாயிருக்கு. இப்போ அதனால் ரெசில்மேனியாவில் Gunther டைட்டிலை யார் கூட டிஃபெண்ட் பண்ண போறான்றது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம், கந்தருக்கு ஆப்போனண்ட்டாக இப்போ கொண்டு வராங்க Chad கேபிள்ன்ற மாதிரி மீண்டும் ஒரு மேட்ச் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ சோஷியல் மீடியாவில் பல பேர் வந்து கந்தருக்கு ஓப்பனாக சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க, ஏன் கூட மோத வாடா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது யார் யார் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் கந்தருக்கு ஃபர்ஸ்ட் சேலஞ்சு விட்டது யாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் பதினெட்டாம் தேதி sheamus தான் சேலஞ்ச் இருக்கார். sheamus தன்னோட சோஷியல் மீடியான ட்விட்டரில் என்ன பண்ணிக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, கந்தரோட ஃபைட் நடக்கிற ஃபோட்டோவை எடுத்து போட்டு எல்எஃப்ஜின்னு போட்டு கந்தரை டேக் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மீண்டும் ஒரு ஃபைவ் ஸ்டார் மேட்சை யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லி அதையும் டேக் பண்ணி விட்டுருக்காரு இப்போ கந்தரை. அது மூலமாக என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, sheamus கிட்டத்தட்ட ஆறு மாதம் கழிச்சு டபிள்யூ டபிள்யூஇக்கே மீண்டும் ரிட்டர்ன் கொடுக்க போறாருன்ற மாதிரி இந்த ட்வீட் மூலமாக தெரிஞ்சிருக்கு. ஷேமஸை மீண்டும் நம்ம ரிங்கில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் கந்தருக்கு யார் சேலஞ்ச் விட்டுருக்கான்னு கேட்டிங்கன்னா, Erick Rowan. Erick Rowan யாருன்னு கேட்டிங்கன்னா, வேட் ஃபேமிலியோட ஒன் ஆஃப் the member. Our AEW தான் ரிசல்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. கடைசியாக அவர் டபிள்யூ டபிள்யூஇக்கு எப்போ பிரிச்சு கொடுத்தாரா, Bray Wyatt டெத்துக்கு வந்து ப்ரே பண்ணுற செக்மெண்ட்டில் தான் காமிச்சிருப்பாங்க எரிக் ரோவனை. இப்போ Erick Rowan மீண்டும் தன்னோட ட்விட்டர் தளத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, நேரடியாக கந்தரை கூட நான் மோத போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ட்விட்டரில் கந்தரை டேக் பண்ணியிருக்காரு, நான் சண்டை போட ஆசைப்படுற மாதிரி. இதுதான் அந்த ட்விட்டர். அந்த ட்விட்டரில் என்ன சொல்லியிருக்காங்க கேட்டிங்கன்னா, I will say it again, நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், I want to fight, எனக்கு சண்டை வேணும் Gunther கூட அப்படின்ற மாதிரி கந்தரை டேக் பண்ணியிருக்காரு. கந்தருக்கு இப்போ பல எதிரி உருவாயிருக்காங்க. ஒன்று Chad cable, sheamus, அதுக்கப்புறம் இப்போ Erick Rowan. இவங்க கூட யார் Gunther மோதுன்னு நினைக்கிறீங்கன்றது கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.